காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் செல்லும் கப்பல்களிலிருந்து பல கப்பல்களை இஸ்ரேலிய ராணுவம் தடுத்து நிறுத்தி அதிலிருந்த பல ஆர்வலர்களை கைது செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் தெரணியகல பிரதேச சபைக்கு பணம் செலுத்தலாம்.
44 கப்பல்கள் மற்றும் சுமார் 500 ஆர்வலர்களை கொண்ட குளோபல் ஸ்மூத் புளோட்டிலாவிலிருந்து குறைந்தது 3 கப்பல்கள் காசா கடற்கரையிலிருந்து சுமார் 70 கடல் மைல் தொலைவில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதன்போது ஸ்வீடிஷ் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
This is the Israeli Navy. You are approaching a blockaded zone. If you wish to deliver aid to Gaza, you may do so through the established channels. Please change your course toward the port of Ashdod, where the aid will undergo a security inspection and then be transferred into the Gaza Strip.
கடற்படையின் பல கப்பல்கள் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டு அவற்றின் பயணிகள் இஸ்ரேலிய துறைமுகத்துக்கு மாற்றப்படுகிறார்கள் என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சு தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது.